தோழர் சதீஷ், தேசிய மக்கள் சக்தியினுடைய சோசியலிச இளைஞர் அமைப்பின் பொறுப்பாளர். அந்த வகையில் தற்பொழுது யார் எதை சொன்னாலும் வழமைக்கு மாற்றமாக தேசிய மக்கள் சக்தி பேசுபொருளாக இருக்கிறது. சமாந்தரமான ஒரு போட்டியாளராக இன்று அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வருவதாக ஊடகங்கள் எல்லாம், சமூக ஊடகங்கள் எல்லோரும் பேசிக்கொள்கிறார்கள். இந்த இந்த மாற்றம் எதில் எதனுடைய எதிரொலி என்று நீங்கள் கருதுகிறீர்கள்?
நிச்சயமாக இந்த வாய்ப்பினை வழங்கிய நேத்ரா தொலைக்காட்சி அலைவரிசைக்கு எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன் தேசிய மக்கள் சக்தியினுடைய சார்பில்.
நன்றி.
அதே நேரத்தில் உங்களுடைய கேள்விக்கு என்னுடைய பதிலை சொல்ல வேண்டுமானால், உண்மையிலேயே மக்கள் இத்தனை வருட காலமாக மாறி மாறி பிரதான அரசியல் கட்சிகளுக்கே வாக்களித்து வந்திருக்கிறார்கள். ஆனால் அந்த இடத்திலிருந்து மா மக்கள் ஏன் இன்று எங்களை நோக்கி திரும்ப வேண்டும்? இதுதான் நீங்கள் கேட்ட கேள்வி. உண்மையிலேயே இந்த நாடு பாரிய அளவில் ஒரு பொருளாதார நெருக்கடியை சந்தித்தது. ஏனென்றால் இத்தனை வருட காலமாக ஆட்சி செய்தவர்கள் இனவாத, மதவாத, பிரிவினைவாத அரசியலோடு மட்டும்தான் பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார்கள். இப்படியான ஒரு பொருளாதார நெருக்கடி மூலமாக மக்கள் மாறியிருக்கவில்லை. பொருளாதார நெருக்கடி சார்ந்து மக்கள் சிந்தித்து திசை திரும்பியிருக்கவில்லை. அதனால் இத்தனை காலமும் ரத்தத்தை சூடாக்குகின்ற சில வேலைகளை பிரதான அரசியல் கட்சி தலைவர்கள் முன்னெடுத்து வந்திருந்தார்கள். அதனையொட்டி மக்களும் அவர்களோடு இருந்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு சுதந்திரம், பேரளவிலான சுதந்திரம் கிடைத்த பிறகு முதலாவதாகவே வந்தவுடன் மலையக தமிழர்களுடைய வாக்குரிமையையும் குடியுரிமையையும் டி எஸ் சேனநாயக் அவர்கள் பறித்தார். ஐக்கிய தேசிய கட்சியினுடைய ஸ்தாபகர் பறித்தார். முதலாவதாகவே சிறுபான்மை மக்களுக்கு எதிரான அரசியல் நடவடிக்கையில் ஐக்கிய தேசிய கட்சி செயற்பட்டது. ஐக்கிய தேசிய கட்சி மாத்திரம் கிடையாது, ஐக்கிய தேசிய கட்சி உருவாக்கப்பட்டது எஸ்டபிள்யூஆர்டி பண்டாரநாயக்க ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியினுடைய ஸ்தாபகர். அவர் அந்த நேரத்திலே சிங்கள மகாசபையினுடைய தலைவராக இருந்தார். ஆகவே சிங்கள மகாசபையினுடைய தலைவராக இருந்த எஸ்டபிள்யூஆர்டி பண்டாரநாயக் அவர்களும் ஐக்கிய தேசிய கட்சி, அதாவது உங்களுக்கு நினைவிருக்கும் கண்டி கலவரம் ஆயிரத்தி எட்நூறு எட்நூத்தி பதினைந்தாம் ஆண்டு கண்டி கலவரத்துக்கு பொறுப்பாக இருந்த முஸ்லிம் மக்களை தாக்கியது தாக்கிய கண்டி கலவரத்துக்கு பொறுப்பாக இருந்த டிஎஸ்என் ஆயிரத்தி சாரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு மன்னிக்கவும் இருந்த டிஎஸ் சேனநாயக்க ஐக்கிய தேசிய கட்சி, இவர் இவர்கள் இருவரும் இணைந்து ஐக்கிய தேசிய கட்சியை உருவாக்கினார்கள்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்து.
ஆகவே இப்பொழுது இவர்கள் பிரிந்திருந்தாலும் ஆரம்பமும் ஒன்றாக ஆரம்பித்த வரலாறு இருக்கிறது. ஆகவே நான் என்னுடைய தொடர்ச்சியான வரலாறை நான் சொல்கிறேன் கதையை. அதன்படி முதலாவது கட்டமாகவே மலையக மக்களுடைய வாக்குரிமையையும் குடியுரிமையையும் பறித்து நாடற்ற சமூகமாக மாற்றியிருந்தார்கள். ஆனால் பொருளாதார ரீதியாக உலகத்திலே ஒரு பிராண்டாக சிலோன் என்பதை அல்லது சிலோன் டீ என்பதை பிராண்டாக பதிவு செய்திருந்த ஒரு உழைக்கும் பட்டாளத்தை இந்த நாட்டின் அந்நியர்களாக இவர்கள் மாற்றினார்கள். அடுத்த கட்டமாக அவர்களுடைய அதிகார இருப்புக்காக எஸ்டபிள்யூஆர்டி பண்டாரநாயக்கு அவர்கள் அதிகாரத்திற்கு வருவதற்காக பிரிந்து சென்றிருந்தார். அந்த நேரத்திலே அவர் தமிழ் மக்களுக்கு எதிரான ஒரு போக்கினை கடைபிடித்தார். டட்லி சேனநாயக் அவர்கள் சொல்லியிருந்தார், ஐக்கிய தேசிய கட்சியின் சார்பில் வேட்பாளராக களமிறங்கிய நேரத்திலே இந்த நாட்டினுடைய தலைமை தலைமை பொறுப்பிற்கு அவர் சொல்லியிருந்தார், நான் வந்தவுடன் சிங்கள மொழியை அரச மொழியாகவும் பௌத்த மதத்தை அரச மதமாகவும் நான் மாற்றுவேன் என்று. எஸ்டபிள்யூஆர்டி பண்டாரநாயக்க சொல்லியிருந்தார், நான் ஒரே நாளில் செய்வேன். இதுதான் அவர்களுடைய விஷயம். சரியா? அந்த மாதிரியான டட்லியின் வயிற்றில் மசால் வடை என்ற கருத்தை எஸ்டபிள்யூஆர்டி பண்டாரநாயக்க கொண்டு சென்றிருந்தார். இனவாத அரசியல், தமிழ் மக்களுக்கு அல்லது சிறுபான்மை மக்களுக்கு எதிரான இனவாத அரசியலை கையில் எடுத்து பெரும்பான்மை மக்களுடைய வாக்குகளை வாரிக்கொள்வதற்கான வேலை திட்டத்தில் அவர்கள் இறங்கியிருந்தார்கள். அது மாத்திரம் அல்லாது அதற்கு அடுத்த கட்டமாக பார்த்தீர்கள் என்றால் ஜே ஆர் ஜெயவர்தன் அவர்களுடைய ஆட்சி காலத்தை எடுத்து பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு அவர் அதிகாரத்திற்கு வருகிறார். அதிகாரத்திற்கு வரும்போது அந்த இடத்திலும் சிங்கள இனவாதம் தலை தூக்கியிருந்தது. வடக்கிலே வட்டுக்கோட்டை பிரகடனம் நிறைவேற்றப்பட்டது. தனி தமிழீழம் என்ற கோஷத்தை முன்வைத்திருந்தார்கள். அதற்கு சமாந்தரமாக தெற்கிலே ஒரு சிங்கள ஒரு இனவாத அரசியலை இங்கே இருக்கக்கூடிய ஜே ஆர் ஜெயவர்தன கையில் எடுத்திருந்தார். வெற்றியின் வெளிப்பாடாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு கலவரத்தை எம்மால் குறிப்பிட முடியும். குறிப்பாக அனுராதபுரத்தில் அல்லது சில முக்கியமான பகுதிகளில் தமிழர்களுக்கு எதிரான தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டன. அதை அதற்கு அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று அவர்களுடைய அதிகார இருப்புக்காக வேண்டி யாழ் நூலகம் தீக்கிரையாக்கப்பட்டது. மாவட்ட சபை தேர்தலில் வெற்றி பெறுவதற்காக கள்ளத்தனமாக செயற்பட்டதன் விளைவு இந்த நாட்டினுடைய, அதாவது தெற்காசியாவினுடைய, இல்லாட்டி தமிழர்களினுடைய அல்லது பொது எல்லா மக்களுடைய பொது சொத்து நூலகம் என்பது அத்தனை பெருமதியான ஒரு விடைய, ஒரு சொத்தை, பொது சொத்தை கோவிலுக்கு நிகராக பார்த்த ஒரு நூலகம், அதனை எரித்து சாம்பலாக்கியவர்கள் ஐக்கிய தேசிய கட்சியினர். அதன் போது தலைவராக இருந்தவர் ஜே ஆர் ஜெயவர்தனே. அந்த யாழ் நூலகம் எரிக்கப்பட்ட சந்தர்ப்பத்திலே பிரதானமாக களத்தில் நின்றவர் இன்றிருக்கக்கூடிய ரணில் விக்ரமசிங்க அவர்கள். என்சாடில் பதிவு செய்யப்பட்ட விடயம். அந்த நேரத்திலே அவர் காடையர்களோடு இங்கிருந்து காமினி திசாநாயக்கர்களோடு வடக்கிற்கு சென்றிருந்தார். அனுராதபுரத்திலிருந்து ஜெய மைந்த மன்னிக்கவும்
ஆனால் அந்த விடயத்தை ஜனாதிபதிகள் தெளிவுபடுத்தியிருந்தார்.
இல்லை இல்லை ரணில் விக்ரமசிங்க அங்கு இருந்த விடயம் பாராளுமன்ற என்சாட்டில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
அது மாற்று கருத்து கிடையாது. சரி, அடுத்த விதம் அதற்கு அடுத்த கட்டமாக பார்க்கும் போது இது படிப்படியாக எண்பத்தி மூன்று கலவரம் உருவாக்கப்பட்டது. இதன் பின்னணியிலும் இருப்பவர்கள் யுஎன்பி, ஐக்கிய தேசிய கட்சி, இன்று இருக்கக்கூடிய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அதன் மிக முக்கியமான ஒருத்தர். இவர்களுக்கு கீழ் வேலை செய்த பாதாள கோஷ்டிகள் அன்றைய கலவரத்தில் பிரதான குற்றவாளிகளாக நாம் பார்க்க வேண்டும். அதற்கு சூத்திரதாரிகளாக இருந்தவர்கள் இந்த அரசியல் தலைவர்கள். இதில் பெரும்பான்மையாக அன்று தமிழ் மக்கள் பாதிக்கப்பட்டார்கள். வடக்கு தமிழ் மக்கள் மாத்திரமல்ல, இலங்கை தமிழ் வடக்கில் வாழக்கூடிய எமது தமிழ் மக்கள் மாத்திரமல்ல, மலையகத்தில் வாழக்கூடிய எமது தமிழ் மக்களும் பாரிய அளவில் பாதிக்கப்பட்டார்கள். கலவரங்கள் ஏற்படும் போது முதலில் தாக்கப்பட்டவர்கள் மலையக தமிழர்கள். கொழும்பிலாகட்டும், கண்டி பகுதிகளாகட்டும், இங்கு சிங்கள சமூகத்தோடு சிறுபான்மை மக்களாக அங்கங்கு சிதறி வாழக்கூடிய மலையக சமூகம் தாக்கப்பட்டார்கள். இதற்கெல்லாம் காரணம் ஐக்கிய தேசிய கட்சி அரசாங்கம், இன்றைய ரணில் விக்ரமசிங்க அவர்கள். அதற்கு அடுத்த கட்டமாக யுத்தம் இந்த நாட்டிலே உருவாகியது. இதன் பின்னணியில் இருந்தவர்கள் இந்த நாட்டை ஆட்சி செய்தவர்கள், இனவாத அரசியல் தலைவர்கள். அதற்கு அடுத்த கட்டமாக யுத்தம் பாரிய அளவினை இந்த நாட்டிலே ஏற்படுத்தியது. இப்போ இப்படியாக இந்த இனவாத அரசியல் பின்பற்ற வந்தது. அதற்கு அடுத்த கட்டமாக தமிழ் மக்கள் மீதான அந்த விடயத்தை தொடர்ந்து எடுத்து செல்ல முடியாது என்ற காரணத்தினால் அதனை அப்படியே திருப்பினார்கள். எந்த பக்கம்? முஸ்லிம் சமூகத்தின் பக்கம். யார் அடுத்ததாக வந்த ராஜபக்சாக்கள். ராஜபக்சாக்கள் வெற்றி கோஷத்தை அரசியலாக்கியிருந்தார்கள். பின்னர் படுதோல்வி அடைய செய்யப்பட்டதன் பின்னர் அது இனி எடுபடாது, இப்பொழுது முஸ்லிம் சமூகத்துக்கு எதிராக வருவோம் என்று முஸ்லிம் சமூகத்துக்கு எதிரான இனவாத அரசியலை, மதவாத அரசியலை கையில் தூக்கினார்கள். திகன கண்டி கலவரமாக இருக்கட்டும், இறுதியில் ஈஸ்டர் தாக்குதல் வரை வந்து முடிந்தது. இதில் பாதிக்கப்பட்டவர்கள் முஸ்லிம் அப்பா முஸ்லிம் சமூகம். இவர்களுக்காக குரல் கொடுத்தவர்கள் தேசிய மக்கள் சக்தி ஜேவிபியினர். இன்றும் கூட பாராளுமன்றத்திலும் இருக்கட்டும், அது அன்றைய நேரத்திலே ஜனாதிபதி வேட்பாளராக அல்லது ஒரு தேர்தலை எதிர்நோக்கி இருந்த வேளையிலும் கூட பலர் சொன்னார்கள், இந்த நேரத்தில் முஸ்லீம் சமூகத்திற்கு ஆறுதல் ஆதரவாக கதைக்க வேண்டாம், சிங்கள மக்களுடைய வாக்கு உங்களுக்கு கிடைக்காமல் போகும் என்று. ஏனென்றால் அந்த தேசிய பாதுகாப்பினை மையப்படுத்தி ஒரு அரசியல் கட்டமைக்கப்பட்டுக் கொண்டிருந்தது, கட்டி எழுப்பப்பட்டுக் கொண்டிருந்தது. ஆனால் நாங்கள் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் இனவாதத்தையோ மதவாதத்தையோ கையில் எடுக்கவில்லை, அதற்கு எதிராக செயற்பட்டிருக்கிறோம். ஆகவே அப்படியாக இன்று இவர் நம்மளுடைய அமைச்சர் சொல் கூறியிருந்தார், இன்று இனவாத அரசியல் ஒன்று இந்த ரெண்டு வருட காலத்தில் இல்லாமல் போயிருக்கிறது என்று. காரணம் என்பிபி ஜேவிபி. ஏனென்றால் தொடர்ச்சியாக யுஎன்பி அரசாங்கம் இனவாத அரசியலை கையாண்டது, ராஜபக்சாக்கள் இனவாத அரசியலை கொண்டு வந்தார்கள். என்பிபி ஜேவிபி நாங்கள் தான் தொடர்ச்சியாக இந்த இனவாத மதவாத அரசியலுக்கு எதிராக செயற்பட்டிருக்கிறோம். இந்த நாட்டிலே தேசிய ஒற்றுமையை கட்டியெழுப்பதற்காக நாங்கள் தொடர்ந்து செயற்பட்டு வந்திருக்கிறோம். அந்த வகையில் இன்று மக்கள் இந்த அரகல போராட்டம், நம்மளுடைய அண்ணன் மயில் வாகனம் திலகர் அவர்களும் சொல்லியிருந்தார், மக்கள் போராட்ட முன்னணி அவர்கள் தான் தலைமை தாங்கினார்கள் அல்லது அவர்கள் பிரதானமாக இருந்தார்கள். அப்படி கிடையாது. இது பொதுமக்களுடைய போராட்டம். பல இயக்கங்கள் உள்ளு உள் செயற்பட்டன.
என்பிபி அல்லது ஜேவிபி நாங்கள் முன்னணியில் இருந்தோம், அவர்களும் இருந்தார்கள். பொதுமக்களுடைய போராட்டம் அது ஒரு பொது உடைமையான போராட்டம், யாருக்கும் சொந்தமில்லாத போராட்டம், மக்களுடைய போராட்டம். அதை அந்த இடத்தில் வைத்துக் கொள்வோம். ஆனால் அந்த போராட்டம் காட்டிக் கொடுக்கப்பட்டது, திசை திருப்பப்பட்டது. அதனையும் கவ கவனத்தில் கொள்ள வேண்டும். ஆனால் அதனுடைய வெளிப்பாடு இன்று மக்கள் தேசிய மக்கள் சக்தியை தேர்வு செய்திருக்கிறார்கள். இதற்கான காரணம் இனவாத மதவாத அரசியல் அடி வாங்கி இருக்கிறது, மக்கள் அடி கொடுத்திருக்கிறார்கள். இனி எங்கும் எடுபட இயலாது. எந்த ஒரு முஸ்லீம் இனவாதமாக இருக்கட்டும், தமிழ் இனவாதமாக இருக்கட்டும், சிங்கள இனவாதமாக இருக்கட்டும், எந்த இனவாதத்தையும் இனிமேல் கதைக்க முடியாத அந்த அளவுக்கு அடி வாங்கி இருக்கிறார்கள். ஆகவே இன்று ஒரு தேசிய ஒற்றுமை என்ற இலக்கை நோக்கி மக்கள் பயணித்துக் கொண்டிருக்கிற இந்த சந்தர்ப்பத்திலே நாட்டில் இவர்களால் திட்டமிட்டு பொருளாதார நெருக்கடி உருவாக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் இருந்த ஜப்பானுக்கு இரண்டாவதாக இருந்த இலங்கை இன்று ஏன் வங்குரோத்து நிலையை அடைய வேண்டும்? அந்த நிலைக்கு தள்ளியவர்கள் யார்? சாதாரண பொதுமக்களா? சாதாரண சிங்கள மக்களா? தமிழ் குடிமகனா? சிங்கள குடிமகனா? முஸ்லீம் குடிமகனா? கிடையாது. இந்த நாட்டை ஆட்சி செய்தவர்கள், அதற்கு பொறுப்பு கூற வேண்டியவர்கள். ஆகவே இந்த பொருளாதார நெருக்கடிக்கு எதிராக மக்கள் இன்று அணிதிரண்டிருக்கிறார்கள். இதற்கு தீர்வினை தரக்கூடிய ஒரு சக்தியாக தேசிய மக்கள் சக்தியை அவர்கள் நம்புகிறார்கள். காரணம், ஊழல் மோசடியற்ற ஒரு ஆட்சி அதிகாரத்தை தேசிய மக்கள் சக்தியால் மாத்திரமே உருவாக்க முடியும் என்ற நிலைப்பாட்டில் அவர்கள் இருக்கிறார்கள். ஏனென்றால் அவர்களுடைய எங்களுடைய அரசியல் நூடாக, எங்களுடைய கலாசாரத்தின் ஊடாக, அரசியல் கலாசாரத்தின் ஊடாக நாங்கள் இதனை காட்டிக் கொண்டிருக்கிறோம். ஆகவே மக்கள் இன்று முடிவெடுத்திருப்பது, அதாவது வெறுமனே ஒரு தலையை மாற்றுகின்ற ஒரு நிலைமை எதிர்பார்க்கவில்லை, சிஸ்டம் சேஞ்ச், ஒரு மாற்றம், புதிய அரசியல் மாற்றத்தை எதிர்பார்க்கிறார்கள். ஆகவே ஊழல் மோசடியற்ற, அதாவது இத்தனை வருட காலமாக இருந்த இந்த ஏமாற்று அரசியல் கலாசாரத்துக்கு எதிராக, குடும்ப அரசியலுக்கு எதிராக, அல்லது கூட்டாளிகளினுடைய அந்த கும்பல் அரசியலுக்கு எதிராக, அல்லது டீல்காரர்களுடைய அரசாங்கத்துக்கு அந்த அதிகாரத்துக்கு எதிராக மக்கள் தங்களுக்கான ஆட்சி அதிகாரத்தை இன்று எதிர்பார்த்திருக்கிற நேரத்திலே மக்களுக்காக செயலாற்றிக் கொண்டிருக்கிற ஊழல் மோசடியற்ற திருடர்களை தண்டிக்கப் போகின்ற தேசிய மக்கள் சக்தியை என்று மக்கள் தேர்வு செய்திருக்கிறார்கள். அதன் அதனுடைய பெறுபவர்களை இன்றைய தபால் மூல வாக்குகளில் பரவலாகவே மக்கள் பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள். தேசிய மக்கள் சக்தி மிகப்பெரிய அளவிலான வெற்றியினை இந்த தபால் மூல வாக்கில் பதிவு செய்திருக்கிறது என்பதை நாடு முழுவதும், வடக்காகட்டும் தெற்காகட்டும் மலையகமாகட்டும் எல்லா திசைகளிலும் தேசிய மக்கள் சக்தி முன்னிலையில் இருக்கிறது. நிச்சயமாக வெல்வோம். நன்றி. நன்றி.
நன்றி.